அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வள்ளல் பெருமான் அருளிய சுத்த சன்மார்க்கத்தை தழுவிய ஒரு ஆன்மீக சன்மார்க்க பயிலரங்கு நடக்க போகுது. அந்த விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. அதாவது நம்ம வடலூர் வள்ளல் பெருமானார், திருவருட்பிரகாச வள்ளலார், ராமலிங்க அடிகளார் என்று பல வகை பேர்களில் குறிப்பிடக்கூடிய சுத்த பிரணவ ஞானதேகம் பெற்ற ஒரு சுத்த ஞானி அருளாளர், அப்பேற்பட்ட மகான் அருளிய சுத்த சன்மார்க்கத்தை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு நாள் பயிற்சி, ஆன்மீக பயிற்சி முகாம் வந்து நம்ம தமிழகம் மற்றும் அண்டை நாடுகள் பல்வேறு இடங்கள்ல இந்த பயிற்சி முகாம் நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த முகாம்ல நம்ம என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறோம்னா, முத வள்ளல் பெருமான்னா யார், அவர் கூறிய அந்த அருளியல் சன்மார்க்கம் ஞான மார்க்கம்னா என்ன, அதோட சேர்த்து வள்ளல் பெருமான் அருளிய வாழ்வியல் நெறி குறிப்புகள், மூலிகை குறிப்புகள், அடுத்தபடியா நம்ம யோகாசன பயிற்சி, பெருமான் அருளிய தியான பயிற்சி, திருவருட்பா கூட்டு வழிபாடு, இவற்றையெல்லாம் ஒரு ஒரு நாள் பயிலரங்கமா நம்ம வடிவமைச்சு நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அந்த பயிலரங்கத்துல வந்து நீங்க கலந்து கொள்ளும் பொழுது, அந்த பயிலரங்கத்துல நீங்க கலந்து அந்த பயிற்சிகளை நீங்க உள்வாங்கி கொள்ளும் பொழுது, இப்ப நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, அவற்றையெல்லாம் வாழ்வியெல்லாம் நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்றதுல நிறைய தயக்கங்கள், நிறைய நடைமுறை சிக்கல்கள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இன்றைய காலகட்டத்துல அன்று நம் வள்ளல் பெருமான் அருளிய அந்த சுத்த சன்மார்க்க ஆன்மீக அருளியல் ஞான நெறிகளை எப்படி நம்ம வாழ்வியலை கொண்டு வர்றது என்பதுதான் இந்த பயிற்சி முகாம். இந்த பயிற்சி முகாம் அருள் பூரண சித்தியோகம்ன்ற பெயர்ல இந்த பயிற்சி முகாம் நடக்குது. இந்த பயிற்சி முகாம் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகர் பகுதியில் அமைந்துள்ள குகா திருமண மண்டபத்தில் நடக்குது. ஸோ இந்த பயிற்சி முகாம் எப்படி தொடங்கும் அப்படின்னா, காலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு முன்பதிவு தொடங்கிடுவாங்க. ஸோ ஏழு மணியில தொடங்கி மாலை வரைக்கும் இந்த பயிற்சி நடக்கும். இந்த பயிற்சியில நடுவுல வந்துட்டு போற மாதிரிலாம் கிடையாது. முழுக்க அந்த பயிற்சிக்குள்ள வந்துட்டீங்கன்னா மாலை தான் நீங்க போக முடியும். உங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரண்டு வேளை மூலிகை பானம், போகும்போது பிரசாதம், சன்மார்க்க பயிற்சி கையேடு இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு சாதுக்கள் நேரடியாக இந்த பயிலரங்கத்தை நடத்த போறாங்க. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இப்போ நீங்க கேட்கலாம், சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் தான் கலந்து கொள்ளலாமா? நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் அந்த பயிற்சி நடக்கிற அன்னைக்கு நீங்க காலையில் அங்க வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில முன்பதிவு அவசியம். ஸோ அதற்கான லிங்க் நம்ம இங்க கொடுக்குறோம், தொடர்பு எண்களும் கொடுக்குறோம். ஸோ தொடர்பு கொண்டு உங்களை நீங்க முன்பதிவு செய்து கொள்ளுங்க. இந்த பயிற்சி முகாம்ல வந்து உங்களுக்கு காலையில ஆறு முப்பதுக்கு தொடங்கிய பயிற்சி முகாம் காலையில உங்களுக்கு திருவருட்பா வழிபாடு, அடுத்தபடியாக யோகாசன எளியா யோகாசன பயிற்சிகள், அதை தொடர்ந்து ஞான சத்சங்கம் உபதேசம், ஜோதி தியானம், ஜோதி வழிபாடு, பெருமான் அருளிய ஞான மூலிகைகள் குறிப்புகள், ஆன்மீக கேள்வி பதில், அதைத் தொடர்ந்து மாலை கூட்டு பிரார்த்தனையோட இந்த ஒரு நாள் பயிலரங்கம் நிறைவடையும். அனைவரும் அவசியம் இந்த பயிலரங்கத்தில் கலந்து கொள்ளலும். இந்த விவரங்கள் உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அனைவரும் பயிற்சி முகாமில் சந்திக்கலாம். இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை குகா திருமண மண்டபம், ஆழ்வார் திருநகர். அனைவரும் அருள் பெருக வருக. நன்றி, வணக்கம்.